இது கென்னடி ஸ்கொயரில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் விளையாடக்கூடிய பூங்கா. இங்கே பலர் வந்து விளையாடுகிறார்கள். இன்று பக்ரீத் பண்டிகை. உலகத்திலேயே இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை இரண்டாவது இடத்தில் இருக்கிறார்கள் உலகெங்கிலும். அப்படி அவர்கள் இந்த பக்ரீத் பண்டிகையை இடுல் ஃபிட்டர் என்பார்கள். இன்று உலகெங்கிலும் பல கோடி ரூபாய்க்கு, மில்லியன் ரூபாய் அளவிற்கு இந்த ஆடுகளை கொன்று அதனுடைய மாமிசத்தை சாப்பிடுவார்கள், விருந்தினர்களுக்கு பங்கிடுவார்கள். இந்த ஒரு பண்டிகை ரம்ஜான், இதுபோல இஸ்லாமியர் பண்டிகைகளில் அவர்களுக்கு மிகுந்த பிடித்தமான உணவு இந்த பிரியாணி, ஆடை வைத்து செய்யக்கூடிய பிரியாணி தான் என்று பல இடங்களில் அதுபோல் இந்த பிரியாணி, சிக்கன் பிரியாணியும் இருக்கிறது, மட்டன் பிரியாணியும் இருக்கிறது. மட்டன் பிரியாணி தான் அதிகமாக சாப்பிடுபவர்கள். இது எதற்காக நான் இங்கே பதிவிடுகிறேன் என்றால், இது அவர்களுடைய பண்டிகை, அவர்களுடைய பழக்க வழக்கம். ஆனால் அதை இந்துக்களும் அதில் கலந்து கொள்கிறார்கள். உணவு வகையில் உணவு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு இது பாகுபாடே இல்லை. எல்லா இந்துக்களும் ஒரு சிறு குறிப்பிட்ட பிரிவினரை தவிர அனைவருமே மாமிசத்தை சாப்பிடுகிறார்கள். அது கோழி இறைச்சியாக இருக்கட்டும், ஆடு இறைச்சியாக இருக்கட்டும், அல்லது பறவைகள் இறைச்சியாக இருக்கட்டும், அதையெல்லாம் அவர்கள் விரும்பி சாப்பிடுகின்றனர். அதுபோல மீன், பலவிதமான மீன், நண்டு, இறால் எல்லாவற்றையும் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். இது பிற உயிரினங்களை கொல்வது இவர்கள் தவறாகவோ பாவமாகவோ கருதுவதில்லை. ஆனால் பௌத்தமும் சமணமும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிற உயிர்களை கொல்வது பாவம், அந்த அதிகாரம் உனக்கு யார் கொடுத்துள்ளார்கள் என்று திருக்குறளிலே கொல்லாமை பற்றி இருக்கிறது. திருக்குறள் படித்தவர்களும் அப்படித்தான், அதை படிக்காதவர்களும் அப்படித்தான். எனவே இந்த மாமிசத்தை எந்த வகையாக இருந்தாலும், அவர்கள் விருப்பம் உள்ளதாக இருந்தாலும் விருப்பம் இல்லாததாக இருந்தாலும் அதை சாப்பிடுவது குறைத்து கொள்ளலாம், முற்றிலுமாக தவிர்த்து விடலாம், நீக்கிவிடலாம். இது அவர்களுக்கான ஒரு வழிகாட்டுதல் முறையாக நான் சொல்கிறேன். நான் ஒரு காலத்தில் சாப்பிட்டேன், தற்பொழுது சாப்பிடுவதில்லை, விட்டுவிட்டேன். காரணம் இந்த பௌத்தம், சமணம், திருக்குறள் தான். எனவே இந்துக்கள் அவர்கள் விதிவிலக்கு அல்ல உலகமாக. ஏனென்றால் அந்த வேதத்திலேயே குதிரையை கொன்று சாப்பிட்டவர்கள் அந்த வேத ரிஷிகள், அவர்கள் வழியில் வந்தவர்கள்தான் எல்லாமே. எல்லா நாடுகளிலுமே மாமிசத்தை சாப்பிடுகிறார்கள். சிலர் சாப்பிடுவதில்லை, அவருக்கு ஏதோ ஒரு ஓவாமை இருக்கும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் மாமிசத்தை விரும்பி சாப்பிடுகிறார்கள். அந்த வெறும் காய்கறி சாதத்தை சாப்பிடுபவர்களும் வெஜிடேரியன் இருக்கிறார்கள், அதிகமாக இருக்கிறார்கள். எனவே இது ஒரு புரிதலுக்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன்.